ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய ரொம்ப முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது மேசராசினியர்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க எழரிச்சனையானது நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட இன்னுமே இருக்கக்கூடிய பல முக்கியமான கிரகங்களை வைத்து பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியா வந்து கிடைக்கப் போகுது சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய பல அபூர்வமான கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க பொதுவாக மேசராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா தேனீக்கிளை போல் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க ஒரு சிலர்லாம் நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க மேசராசி தான் இருக்கணும் அப்படின்னு ஏன்னா இவங்க சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க ஒரு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வம் இருப்பாங்க இதே ஒரு சில கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட எடுத்துப்பாங்க ஒரு சின்ன வேலையை செய்கிறதுக்கு ஆனால் மேசராசி நேயர்கள்ட்ட அதுக்கு இடமே கிடையாதுங்க ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சன் தான் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வரக்கூடிய அந்த முன்கோபம் பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும் இது ஒண்ணுதான் இவங்களுடைய ஒரு வீக்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க இந்த பலவீனத்தை மட்டும் அவங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாவே போது இவங்களுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும் இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய மேசரசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடுவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே இந்த அக்டோபர் பிறந்த முதல்லையே பார்த்தீங்கன்னா பதினோராவது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்துகிட்டு இருந்த பகவான் உங்களுக்கு நிறைய பண வரவுகளை வந்து கொடுக்க இருக்காரு ஸோ பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துலேயே வந்து பதினோராது இடம்னு சொல்லக்கூடிய லாபத்தில் தான் இருக்கிறாரு அதனால் பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் சோ இந்த நாள்ல நீங்க வந்து எதிர்பார்க்க முடியும் உங்க கைக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு அப்படியே ஒரு பண பூர்த்திகளை எல்லாம் பார்க்க முடியும் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால செய்து முடிக்க முடியும் அதெல்லாம் வந்து கைகூடி வந்துடும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே எளரை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் மருத்துவ செலவுகளானது இருக்கும் அந்த மருத்துவ விரைய செலவுகளை எல்லாம் கூட இப்போ நீங்கள் கட்டுக்குள்ள வந்து கொண்டு வர முடியும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களெலாம் கவலைப்படாதீங்க இந்த அக்டோபரில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் புதுசாக வேலை உருவாக போகுது அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகமும் இருக்குங்க அதாவது மாதத்தினுடைய வரைக்குமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது அது மட்டும் இல்லாம இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முற்பாதி வரைக்குமே சூரியன் ஆறாவது இடத்துல தான் வந்து இருக்க போறாரு சோ சூரியன் பலமா இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது பெருசா உங்களுக்கு பிரச்சனை பாதிப்பு எதுவுமே கொடுக்க மாட்டாரு பல நன்மைகளைத்தான் வந்து கொடுப்பாரு அதுவும் அரசாங்க வழியில உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும் அரசாங்கத்துக்கிட்ட எதுவும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமா இப்போ வந்து நடக்கும் அந்த ஒரு அமைப்பு எல்லாமே சூரிய பகவானால வந்து நடக்கக்கூடியதுதான் சூரியன் அப்படின்னாலே அரசாங்கத்தோட தொடர்புடையது தாங்க அந்த சூரியன் நல்ல பலமா இருக்கிறதுனால நீங்க அதை எல்லாம் கவலைப்பட வேண்டாம் புதிய மனிதர்களுடைய சந்திப்பும் இந்த டைமில் மேசராசினியர்களுக்கு வந்து கிடைக்கும் ஸோ இது மாதிரி புதிய புதிய நபர்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமும் வந்து கிடைக்கும் நல்ல ஒரு அமைப்பு தான் அரசு தேர்வுகளில் நீங்கள் எழுதி வெயிட் இருக்கீங்க ரிசல்ட்டுக்காக அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் வந்து ரிசல்ட் பாசிட்டிவாக கிடைக்க போகுது அதாவது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்குங்க ஏன்னா சூரியன் பலமாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் காரிய தடைகள் எது இருந்தாலுமே எல்லாமே இப்போ உங்களை விட்டு எல்லாம் விலக போகுது ஸோ இனி எல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும் உங்க மேல ஏதாவது வழக்குகள் தொடுத்திருக்காங்க அப்படின்னா கூட அந்த வழக்குகளும் இப்ப வந்து நல்ல ஒரு மாற்றம் பெறும் அதெல்லாம் வந்து வாபஸ் பண்ணிடுவாங்க சொல்லப்போனால் நீங்கள் நினைக்காத விஷயங்கள் தான் நிறைய நடக்க போகுது அது மட்டும் இல்லாமல் புதன் ஏழாவது இடத்துல பலவீனமாக இருக்கிறாரு ஸோ புதன் பலவீனப்பட்டு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கணும் யாரையும் வந்து முழுசாக வந்து நம்பக்கூடாது யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்கவும் கூடாது ஒருவேளை அவங்க செஞ்சுடுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்பி ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்களை முழுசாக வந்து ஏமாத்திட்டு போயிடுவாங்க ஸோ மேசராசிக்காரங்களாம் இந்த டைமில் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு போகக்கூடிய வரைக்குமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும் ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி தான் புதன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து போவார் அப்போ தான் உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுப்பாரு அது வரைக்குமே புதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகளானது இருக்கத்தான் செய்யும் ஸோ பார்த்து

நீங்கள் அதுக்காக புதுசாக எதுலேயும் வருமானம் வேணும் அப்படின்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பெரிய சிக்கலாக போயிடும் அதனால் எப்போதும் என்ன செய்திட்ருக்கீங்களோ அதையே வந்து தொடர்ந்து செய்துட்டு இருங்க அதுவே போதுமானது தான் அதில் வந்து உங்களுக்கு வருமானம் எந்த தடையும் இல்லாமல் எப்போதும் போல் வந்துட்டே தான் இருக்கும் ஸோ இப்போதைக்கு அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஆடம்பர செலவுகளை எதுவும் செய்யாமல் நீங்கள் தவிர்க்கறதுக்கு பாருங்கள் அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது தான் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாம செவ்வாய் பாத்தீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாவது இடங்கள்ல பலவீனமா இருக்கிறாங்க உங்களுடைய ராசி அதிபதியான இருக்கக்கூடியவர் வந்து பலவீனமா இருக்கும் பொழுது முன்கோபம் அப்படின்றது தான் வரும் சோ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க அதிகமா அந்த முன்கோபத்தை எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை தான் அதனால நீங்க யாரையும் பகச்சிக்காதீங்க சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்கன்னா அளவுக்கு உங்கள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது அவங்கள்ட்ட ஏடிக்கு போட்டியாக எதுவும் பண்ணுறது அந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாகாது பல பிரச்சனைகளை தான் அதை உண்டு பண்ணி கொடுக்குமே தவிர எந்த வழியிலுமே உங்களுக்கு அது வந்து சேஃப்டியே கிடையாது அஞ்சாவது இடத்துல கேது பகவான் வேறு இருக்கிறாரு ஸோ அஞ்சில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் மேசராசினியர்களே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாம் கனிவாக நடந்துக்கோங்க அவங்கக்கிட்ட எந்த விதமான ப்ரெஷரும் வந்து திணிக்காதீங்க அவங்கள்ட்ட வந்து அதிகாரத்தை வந்து செலுத்தாதீங்க இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதனாலையும் உங்களுக்கு பாதிப்புகள் தான் வரும் ஆன்மீக எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் நீங்கள் எங்கேயாவது ஆலயங்களுக்கு போகலாம் இல்லைன்னா அடிக்கடி வந்து கோவிலுக்கு போகிறது கோவில் புனஸ்காரங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறது அந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறது இது மாதிரியான எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் ஸோ எளிமையாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறப்பாக வாழணும் அப்படின்றதுக்காக நிறைய கோவில் தரிசனங்கள் அதை பற்றின ஒரு அனுபவத்தை வந்து வ வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்துக்காக நிறைய விஷயம் அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டி வரும் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆன்மீக ரீதியாக நீங்கள் நிறைய பரிகாரங்கள் செய்கிறதுக்காக கோவில் வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க ஸோ இதன் மூலமாக ஒரு சில செலவுகளை வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் இருந்தாலுமே கூட இது உங்களுக்கு வந்து இப்போ தான் ஏன்னா முன்கோபத்தை வந்து குறைக்கணும் அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஒரே வழி என்னென்னா ஆன்மீகத்தில் இறை வழிபாடு நம்ம செய்யும் பொழுது நமக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தாக்கங்களும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் ஸோ இந்த டைமில் மெசராசினியர்களே அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான விஷயந்தான் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள் அதோடு இந்த அக்டோபரில் பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரையஸ்தானத்தில் தான் சனி பகவான் இருந்துகிட்டே இருக்காருங்க இளரை சனியானது ஆரம்பமாகி முதல் இது வந்து நடந்துகிட்டே இருக்குது ஸோ இது வந்து விரய சனின்னு சொல்லுவாங்க இந்த சனிதான் உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதுனால நிறைய விரய செலவுகள் வரும் எந்த எவ்வளவு விரய செலவுகள் வந்தாலுமே கூட அதை நீங்கள் சுப விரய செலவுகளாக வந்து செய்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது தேவையில்லாத ஒரு செலவாக நீங்கள் அதை மாத்துறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அப்படி செலவு பண்ணிட்டு போயிடுங்க அது மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்லது கையில் பணம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதை வீணாக செலவழிச்சிடாதீங்க வீடு மனை நிலம் இதிலெல்லாம் போட்டு நீங்கள் முதலீடுகள் பண்ணி வைக்கலாம் இந்த மாதிரி அடுத்து ஃப்யூச்சருக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கும்பொழுது தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து உதவியாக இருக்கும் கண்டிப்பாக இதுலேயும் வந்து கவனம் செலுத்துங்க ஒருவேளை மேசராசி என்பர்களே நீங்கள் கையில் தாராளமாக வந்து பணப்புழக்கம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாதீங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்களை கொடுக்க இருக்குது இருந்தாலும் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த தேதிகள் எல்லாமே வந்து சந்திராஷ்டமமாக இருக்குது இது மாதிரி சந்திராஷ்டம நாட்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாமல் பயணங்கள் போகிறது தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு இறை வழிபாடு செய்து உங்களுடைய எண்ணத்தை வந்து மனசை வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க இது மட்டும் இல்லாமல் மேசராசி என்பவர்களே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் நிகழாமல் இருக்கிறதுக்கு மறக்காமல் இந்த வார வாரம் திங்கட்கிழமைகளில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அதோடு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால மறக்காமல் திருப்பதி ஏழுமலையான நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க அங்கே போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலருந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து தரிசனம் செய்துக்கலாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ரெண்டு வழிபாட்டு முறைகள்ல உங்களுக்கு எது வந்து கன்வீனியன்டா இருக்கோ அதை நீங்க சூஸ் பண்ணி மறக்காம வந்து செய்யுங்க ஏன்னா நீங்க பரிகாரம் செய்யறது உங்களுடைய குடும்பத்திற்கும் வந்து ரொம்ப நல்லது இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது நிறைய மாற்றம் கிடைக்கும் நிறைய நம்பிக்கை கிடைக்கும் முயற்சி பண்ணுங்க இந்த பதிவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இது மட்டும் இல்லாமல் இது போல இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க மினும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்